விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், சர்வதேச விசாரணை அல்லது விசேடமாக ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கியமான ஒருவர் இன்றைக்கு இலங்கைக்கு வருகின்றார். விசேடமாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது விசேடமாக மனித உரிமைகளுக்கான ஆணைக்குழுவின் தலைவர். அப்போ அவருடைய வருகையை இன்றைக்கு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவரிடம் சொல்லியாவது எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்று இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் மக்கள் அணி திரண்டிருக்கின்றார்கள். அப்போ அதன் பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய தேவை என்னவென்றால் விசேஷமாக அதாவது இந்த செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, கடந்த எண்ப இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த முடிவின் பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவ்வாறு காணாமல் போனார்கள், கடத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், சித்திரவதைப்பட்டார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது வேறு எதுவும் இல்லை, யுத்தம் முடிந்து பதினேழு வருடங்கள் ஆகின்றது. இந்த பதினேழு வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்குமா என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு மக்களுடைய பக்கம் இருந்து மக்களுக்கான தீர்வு அல்லது தாங்களுக்கு பதினேழு வருடங்களாக அல்லது இந்த யுத்தத்தின் பொழுது முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற, மன குமுறல்களை சந்தித்திருக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய அவர்களுடைய மனதை ஆற்றுப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்திற்கு எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி இன்றைக்கு ஆறே ஆறு மாதங்கள் ஆகின்றது. ஆறு மாதங்களான போதிலும் கூட இது நாள் வரைக்கும் யாருமே நினைத்து பார்க்க முடியாத, அதாவது இந்த நாட்டில் விசேடமாக முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த வீதிகள், காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றது. பலாலி வீதி யாரும் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார்கள் இது திறக்கப்படுமா என்று. நாங்கள் திறந்தோம். அது மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக, அதாவது விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் அனைத்திலும் அவ்வாறு இராணுவ வசமாக இருக்கின்ற காணிகளை விடுவிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நகர்த்திய வண்ணமே இருக்கின்றோம். அந்த அந்த வகையில் இன்றைக்கு இந்த செம்மணியில் இடம்பெறுகின்ற போராட்டத்தின் பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் அல்லது அங்கிருக்கின்ற உண்மையான, அதாவது அந்த செம்மணி புதைக்குழிகளுக்கு அல்லது அன்றைய காலகட்டங்களில் இருந்தவர்கள், அதை செவிமடுத்தவர்கள், அதை கண்டவர்கள் இன்றைக்கும் எங்களிடம் வந்து நேரடியாக கூறுகின்றார்கள், இந்த படுகொலைகளுக்கு காரணம் யார் அல்லது இந்த இந்த முகாம்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் யார்? வேறு யாருமல்ல, எங்களுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்று இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற இளைஞர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இவர்கள் செம்மணி புதைகுழிகள் இடம்பெறுகின்ற காலத்தில் பிறந்திருப்பார்களா என்பது கூட எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப அந்த வகையான நபர்கள் ஒரு சிலர் இணைந்து கொண்டு இன்றைக்கு அங்கு இருக்கின்ற அங்கு வருகின்ற அரசியல்வாதிகளை விரட்டுகின்ற துரத்துகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு புறத்தில் மறு கூறுகின்றார்கள், நாங்கள் அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம், அந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அது மாத்திரமல்ல இது இந்த இந்த போராட்டத்திற்கு ஆளும் கட்சியிலிருந்து யாருமே கலந்து கொள்ளவில்லை, இங்கு இருக்கின்ற அமைச்சர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றது. நாங்கள் கேட்டோம், பார்த்தோம். அப்போ அந்த வகையில் நேற்று எடுத்துக்கொண்டால் நான் நேற்று மன்னாரில் கிளிநொச்சியில் இருந்தேன். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் அதை சென்று பார்ப்போம் என்று அவர்களோடு கலந்துரையாடுவோம் என்பதுக்காக அந்த சென்ற வேளையில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, எங்களுக்கு அங்கே இருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா என்ற கேள்வி நாங்கள் மாத்திரமல்ல மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நாங்கள் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர், கடந்த பதினேழு வருடங்களாக எந்த விதமான விமோசனம் இல்லாது தவிக்கின்றவர்கள். அப்ப இன்றைய காலகட்டங்களுக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது, இந்த நாடு ஒரு அமைதியான நாடு, குரோத மனப்பான்மைகளை தவிர்க்கப்பட்ட நாடு, அதாவது தாங்களுக்கு இடையிலே தோன்றுகின்ற தான் தோன்றித்தனத்தை இல்லாது ஒழிக்கின்ற நாடு, அவ்வாறான ஒரு நாட்டை வேண்டி நிற்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறான மேலும் குரோதத்தை ஏற்படுத்துகின்ற நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றது என்றால் நாளைக்கு நாங்கள் சர்வதேசத்திற்கு கூட எடுத்து சொல்லலாம், இதோ எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை கருதி அமைச்சர் ஒருவரும் ஆளும் கட்சியில் அமைச்சர் ஒருவரும் கூட கலந்து கொண்டார் என்கின்ற செய்தியை நாங்கள் சொல்லலாம், நாட்டுக்கு உலகத்துக்கு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு வருகின்ற விசேடமாக எங்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற பொழுது, அங்கிருக்கின்ற ஏனைய கட்சிகள் செல்லுகின்ற பொழுது, அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது, அவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இந்த நாட்டின் அதாவது அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்களும் கூட இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், கருத்துக்களை தெரிவித்தவர்கள். இன்றும் கூட இந்த பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் கூட இந்த கூட்டத்திலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அகற்றப்படுகின்ற போது இதில் அரவணைத்துக் கொண்டிருப்பது யார், வரவேற்பது யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யார் கிடையாது. இதில் இருக்கின்ற ஒரு சிறிய கும்பல், அந்த சிறிய கும்பல் சேர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற மக்களை, விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒன்றை சொல்லுகின்றோம். இந்த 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 அதாவது செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, நாடு முழுவதும் இவ்வாறான புதைக்குழிகள் இருக்கின்றது. எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவர் உள்ள ரோகண விஜயவீரா உள்ளிட்ட அறுபதாயிரம் பேருக்கும் அதிகமானவர்களை கொண்ட நிலைமைகள் இந்த நாட்டில் காணக்கூடியதாக இருக்கும். அனைத்து இடங்களிலும் புதைக்குழிகள் புதைக்குழிகள் புதைக்கப்பட்டிருக்கின்ற பிணங்கள் இன்னமும் கூட அவர்கள் அவர்களுடைய ஓலங்கள் இன்னைக்கு ஓய்ந்த பாடில்லை. முழு நகரும் அந்த நிலைமைக்கு உள்ளாயிருக்கணும். அதனால் அந்த வேதனை என்னவென்பது எங்களுக்கு தெரியும். அந்த வேதனைக்கு அதற்கு பரிகாரமாக தேடிக்கொள்ள வேண்டியது என்ன? நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய சகாக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய சகோதரிகள் மனப்பங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இசைப்பிரியாக்கள் போன்று, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் போன்று, இவ்வாறான இங்கிருக்கின்ற கிருசாந்திகளை போன்று ஆயிரக்கணக்கான கிருசாந்திகள், ஆயிரக்கணக்கான கோணேஸ்வரிகள், ஆயிரக்கணக்கான இசைப்பிரியாக்கள் தென்னிலங்கையிலும் இதே நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அந்த வேதனையை அனுபவித்த ஒரு இயக்கம் என்ற வகையில், அந்த வேதனையில் எங்களுடைய சகாக்கள் என்ற வகையில் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்ப அந்த கிருசாந்திகளுக்கு நாங்கள் உண்மையான அஞ்சலி செலுத்துவதாக இருந்தால், அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால், இசைப்பிரியாக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் வேறு எதுவுமல்ல, இனிமேல் இவ்வாறான ஒரு அநீதி இலங்கையில் ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்வதுதான் அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற வீர வணக்கமாகும். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு இந்த நாட்டின் இனவாத மதவாத மக்களை இன ரீதியாக பிரிக்கின்ற, பிரதேசவாத அரசியல் ரீதியாக பிரித்து ஆளுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற திசையை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் நம்பிக்கை இழந்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் இந்த நாட்டில் இன்றைக்கு எங்களுக்கு இந்த இந்த ஒரு சிறு கும்பல் சேர்ந்து கொண்டு எங்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினாலும் கூட நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், எங்களை விரட்டியவர்களையும் கூட, எங்களை பேசியவர்கள் ஒரு சில கும்பலையும் கூட அரவணைத்துக் கொள்ளுகின்ற பண்புடையவர்கள் நாங்கள். என்ற எங்களுடைய அரசாங்கம் என்பது குரோத மனப்பான்மையுடன் செயல்படுகின்ற அமைப்பு அல்ல. அவ்வாறு குரோதமான மனப்பான்மையில் நாங்கள் செயல்பட வேண்டும் என்றால், நான் ஒரு கேபினட் அமைச்சராக எனக்கும் தேவையாக இருந்திருந்தால் அவ்விடத்தில் எங்களுடைய போலீசா பாதுகாப்பு படைகளையும் அணி திரட்டி கொண்டு அவ்விடத்திற்கு சென்றிருக்க முடியும். அதே நேரத்தில் அங்கு வன்முறை ரீதியாக செயல்படுகின்ற ஆட்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஆனால் அந்த நடவடிக்கை பற்றி நாங்கள் சிந்திப்பது கூட கிடையாது. ஏன்னால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் தனித்து தனி மனிதனாக வந்தேன் அவ்விடத்துக்கு. நான் வருவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு எங்களை யார தழுவி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களுக்கு கூடுதலான கடப்பாடும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த செம்மணியில் நடக்கின்ற போராட்டம் சம்பந்தமாக அதற்கு உண்மையான போராளிகளுக்கு நாங்கள் எங்களுக்கு இரு கரங்களையும் இரு எங்களுடைய தலை வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அதில் இருக்கின்ற ஒரு சில காட்டுமிராண்டித்தனத்தை மீண்டும் இலங்கையில் தமிழ் மக்கள் மத்தியில், தமிழ் இளைஞர்கள் மத்தியில் தூற்றுவிக்கின்ற ஊக்குவிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற, தாங்களுடைய அரசியலை மாத்திரம் முன்னிறுத்துகின்ற அந்த அரசியல் என்பது இன்றைக்கு தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அந்த அரசியலுக்கு தமிழ் மக்களை பலியாக்க வேண்டாம். இன்னும் இன்னும் எதிர்காலத்தில் இசை பிரியாக்கள், கோணேஸ்வரிகள், கிரசாந்திகளை உருவாக்க வேண்டாம். நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். அதை நாங்கள் நீங்கள் எதிர்த்தாலும் என்ன செய்தாலும் அவைகளை நாங்கள் செய்வோம். இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலே, மதங்களுக்கிடையிலே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி, ஒரே ஒரு அரசாங்கம் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பி யாழ்ப்பாணியத்தை நல்ல முறையில் நிலைநிறுத்துகின்ற கட்சி அரசாங்கம் வேறு யாரும் கிடையாது, அது தேசிய மக்கள் சக்தியாகும். அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய கலை கலாச்சாரத்தை கட்டியெழுப்புகின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். இன்றைக்கு எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் போதைப் பொருளுக்கு நாசமாக்கப்பட்டு வருகின்றார்கள். அதிலிருந்து மீட்கின்ற நடவடிக்கை எடுப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமாக இருக்கின்ற நாங்கள் இங்கு இருக்கின்ற மக்களை ஆற தழுவிக்கொண்டு இவ்வாறான காபாலித்தனமாக அரசியல் ஈடுபடுகின்றவர்களை மக்களுக்கு புடம் போட்டு காட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அவர்களுடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.